ஆனா எதை உங்களினுடைய இலக்காக நீங்கள் நிர்ணயித்திருக்கிறீர்களோ அந்த இலக்கை நோக்கி போகிற பாதையில் நிறைய ஸ்டம்பிளிங் பிளாக் வரும். உங்க வீட்டுல இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, வேலையை விட்டுட்டு தானே வந்திருக்க, பாஸ் நம்பர் வச்சிருக்கல, பாஸுக்கு ஃபோன் பண்ணிடு, திரும்ப அந்த வேலைக்கே போகலாம் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க. ஆனால் யார் சொல்வதற்காகவும் அல்ல, உங்களினுடைய பாதையை நீங்கள் தீர்மானிக்கிற போது முன்னே போக முடியும். நாடியா முராடுன்னு ஒரு பெண்ணு. நாடியா முராடனுடைய கதை ரொம்ப பெருசு, சொல்லுவதற்கு நேரம் இல்லை. ஒரே ஒரு நிமிஷத்துல நான் சொல்லி முடிக்கிறேன். சிரியாவுக்கு பக்கத்திலே இருந்த சின்னஞ்சிறு கிராமத்திலே வாழ்ந்தவள் நாடியா. அவள் பின்பற்றிய மதம் வேறு ஒரு மதம். I S தீவிரவாதிகள் ஒரு நாள் அந்த கிராமத்தை சுற்றி வளைத்தார்கள். கிராமத்தில் இருந்த எல்லா ஆண்களையும் கொன்றார்கள். ஐம்பது வயதுக்கு மேல இருந்த எல்லா பெண்களையும் கொன்றார்கள். நாடியா மாதிரி வயதுல குறைந்த பெண்களை பால் பாலியல் அடிமைகளாக, செக்ஸ் ஸ்லேவ்ஸா பிடிச்சிட்டு போனாங்க. நாடியாவினுடைய ஆறு சகோதரர்களும் அம்மாவும் அந்த இடத்திலே இறந்து விழுந்ததை கண்ணால் பார்த்த பிறகுதான் நாடியாவை பிடிச்சிட்டு போனாங்க. சிரியாவுக்கு கூட்டிகிட்டு போய் பல முறை ஏலம் விடப்பட்டாள் நாடியா. ஏழு முறை ஏலம் விடப்பட்டாள். கடைசியா ஏலம் எடுத்த ஆளு அவளை குத்துயிரும் கொலையுருமா ஒரு வீட்டுல போட்டுட்டு எந்திரிக்க கூட முடியாத இவ செத்து போயிடுவான்னு சொல்லி கதவை பூட்டாம வெளில போயிட்டான். எஞ்சி அத்தனை சக்தியையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் நாடியா. அந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவர் ஏழு அடி, அவளுடைய உயரம் ஐந்து அடி. அஞ்சு அடி இருக்கிற ஒரு பெண்ணு, அதுவும் இவ்வளவு மோசமான உடல்நிலையோடு இருக்கிற பெண்ணு ஏழு அடி எப்படிங்க தாண்டி குதிக்க முடியும்? முடியுமா? என்ன செஞ்சான்னு தெரியாது. ஐந்து அடி இருக்கிற நாடியா ஏழு அடி சுவரை தாண்டி வெளியே குதித்தாள். குதிச்சு பத்து கிலோமீட்டர் ஓடி போய் அவளுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு வீட்டுக்கு போய் கதவை தட்டினாள். அந்த வீட்டில் இருந்தவங்க கொடுத்த உதவியினால தப்பிச்சு போயிட்டா. இன்னைக்கு ஐநாவில் தன்னை போல பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற மாபெரும் இன்ஃபுளுசரா நாடியா முராடு இருக்கிறார். நாடியா முராடு புத்தகத்தின் பெயர் லாஸ்ட் கேர்ள். லாஸ்ட் இல்ல, எல்ஓஎஸ்டி இல்ல, எல்ஏஎஸ்டி, லாஸ்ட் கேர்ள். ஏன் இந்த புத்தகத்தை லாஸ்ட் கேர்ள்னு பேர் வச்சமான்னு கேட்டா, என்ன மாதிரி கஷ்டப்பட்ட கடைசி பெண்ணா இந்த உலகத்துல நான் தான் இருக்கணும், அதனால தான் அந்த பேர் வச்சேன்னு சொன்னான். இந்த கதையை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னு கேக்குறீங்களா? அந்த மாதிரி எவ்வளவோ தடைகளை தாண்டி அஞ்சடி இருக்கிறவ ஏழு அடியை தாண்டி குதிக்க முடியும் என்று சொன்னால், உங்களினுடைய பாதையில் வருகிற சின்ன சின்ன தடைகளை பார்த்து நாமெல்லாம் பயப்படுவது எவ்வளவு முட்டாள்தனம் இல்லை? இந்த தடைகள், நம்ம எதிர்க்க வருகிற படைகள் எல்லாத்தையும் தாண்டி குதிச்சு உங்களால போக முடியும். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நீங்க செஞ்சா போதும். நீங்க செய்கிற விஷயம் என்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் வாழுகிற சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல பயனுள்ளதா இருக்கான்ற ஒரு கேள்விக்கு மாத்திரம் நீங்கள் பதில் சொல்லணும். வேற எந்த கேள்விக்கும் நீங்க பதில் சொல்ல வேணாம். உங்கள் அத்தனை பேரினுடைய தொடர்ந்த வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.